ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் காடு. வாங்க, காட்டில் என்னென்ன வாழை மரம் நட்டுருக்கோம். என்னது இதுலேயே பூச்செடியில் எங்கே நட்டுருக்கோம் நீங்கள் பாருங்கள். இது வந்து கனக மரம், இது வந்து சாமந்தி. இது பேர் தாங்க தெரில. இது ரோஸு, அந்த என்னது ரோஸா, ரோஸ் கலர் அந்த ரோஸு. இது வந்து ஊசி மல்லி. இது ஆயிடுச்சு. இது மல்லிகை பூங்க. இது சின்ன ரோஸ் அங்கே இருக்குது. அது இருக்குதுல்ல குச்சி மாதிரி, அது சின்ன ரோஸு. இது ஆரஞ்சு கலராக விடுதில்ல அந்த ரோஸு. இது கலராக அந்த விடுதில்ல அந்த ரோஸு. இது குண்டு மல்லிப்பூ. அப்புறம் இது அங்கே தெரியுதுல்லங்க, அதுதான் என்னது, என்ன பூவுன்னு தான் தெரில.
வாகமரம், வாகப்பழம்.
இது ஊசி மல்லி. இது பேர் தெரிலங்க. இது யாருன்னு தெரியுமா? எங்கள் தாத்தாவோட அண்ணனுதுங்க இந்த மரம். எனக்கு தாத்தா தாங்க அங்குது. அப்புறம் அங்கே ஒரு வாழை மரம் நட்டுருக்காங்கல்ல, அது எங்கள் மாமாதுங்க. எங்கள் மாமாவுது. அவங்க பேர் கூட செந்தில். அப்புறம் இதுதாங்க எங்கள் வீடு. நல்லா இருக்குதா? அந்த சாலை இருக்குது, அது எங்களுதாங்க. வீடு கட்டணும்னு பிரிச்சுட்டாங்க. அப்புறம் அந்த இவங்க வாழை மரம் சொன்னாங்க, அவங்க தான். இது தேக்க மரம். அப்புறம் அங்கே வாங்க, வாழை மரம் கட்டு. இந்தா கடலக்காயும் வாழை மரம் சேர்ந்து நட்டுருக்கோங்க அங்கே. அந்த சோள மரம் இருக்குது, அது எங்களுக்கு தந்தா. சோள மரம், மாங்காய் மரம், தென்னை மரம் நட்டுருக்கோங்களே, அதெல்லாம் எங்களுதாங்க. அந்த தென்னை மரம் இருக்குது, அதெல்லாம் எங்கள் அத்தை மாமா. இது அவங்க மாமா பேர் கூட, அவங்க அத்தை பேர் வேணால் தெரியும், மாமா பேர் தெரில. அவங்க அத்தை பேர் வந்து விஜயா.
மாமா பேரு மாதுகாட். மாதுகாட்.